அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Mannai Mami Masala ஆரம்பித்து 8 மாதம் ஆகுது. 8 மாதமும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே நம்ம அரைச்சி கொடுக்குற பொருளை பார்த்துட்டு எல்லாமே தரமான பொருளாக இருக்கிறதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேருக்கு வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க கண்ணுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வீடியோவில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறோமோ அது எல்லாமே வந்து சுத்தமாக வறுத்து அவங்க கண்ணு முன்னாடியே நாங்கள் அரைச்சி கொடுக்கறதுனால எங்கள் பொருளோட தரத்தை பார்த்துட்டு நிறைய உள்நாட்டிலையும் வாங்குறாங்க, வெளிநாட்டிலையும் வாங்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க என்னென்ன பொருள் கேட்குறாங்களோ அதை உடனே நாங்கள் வாங்கிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால அந்த பொருளெல்லாம் அவங்களோட டேஸ்ட்டு பார்த்துட்டு அவங்க வெளியில் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கள்கிட்ட தான் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த பொருளை செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும். நம்ம ஒரு பொருளை வறுத்து அரைச்சி நம்ம அதை உடனே செஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த வறுக்கிறோட வாசம், அந்த மாவோட வாசம், இது எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மக்கள் வந்து நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்கி பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்காமலா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து மாமி பார்த்தீங்கன்னா எல்லாமே விறகடுப்புல, ஒரு சில பேர் பார்த்தோம்னா அலுப்பு போட்டுக்கிட்டு விறகடுப்புல நம்ம எல்லாமே வறுத்து அரைக்க முடியாது, கேஸில் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விறகடுப்புல தான் வறுத்து அரைச்சி நம்ம அதை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். நாங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா கிராம சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து விறகடுப்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த மசாலாவெல்லாம் வறுத்து அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் வறுத்து அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 8 மாதத்துல வந்து ஒரு 5000 பேருக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்சல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து தொடர்ந்து நம்மளோட மசாலா ஐட்டம் வந்து ஒரு 30 பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த 30 பொருளும் வந்து அதோட டேஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தொடர்ந்து இது மாதிரி வந்து Mannai Mami Masalaவுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச பொருளை வந்து நாங்கள் தரமான பொருளை வந்து உங்களுக்கு அரைச்சி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்மளுக்கு 5000 பேர் வந்து பார்சல் பண்ணி நாங்கள் இது வரைக்கும் அனுப்பியிருக்கிறோம். இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சந்தோஷமான நாளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிள்ளைங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது கேக் வெட்டி சாப்பிட போகிறோம்.
டயர்டாயிட்டா சரி.
ம், வெட்டுறா.
சித்தப்பா, சித்தப்பா, சித்தப்பா.
ம் ம் ஆ ஆ ஆ.
இன்னொரு இன்னைக்கு இது மட்டும் கிடையாது.
அதான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு வந்துட்டு 2 செலிப்ரேட் இருக்கு. என்னன்னா நம்ம 5000 ஆர்டர் வந்து ரீச் பண்ணிருக்கோம், அது ஒண்ணு. அப்புறம் வந்து அக்காவோட சேனல் கலாவின் சமையல் இன்னைக்கு தான் வந்துட்டு ஜனவரி 28 இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணி 3வது வருஷம் பர்த்டே.
ஓ அப்படியா? ஆ ஆ.
நாங்க ரெண்டையும் சேர்த்து செலிப்ரேட் பண்றோம்.
அதனால ரெண்டுத்தையும் சேர்த்து இப்ப நாங்க கேக் வெட்டி ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம்.
ஆமா, 3 வயசு
3 வயசு.
ஆமா, 3 வயசு, 3 வருஷம் ஆயிடுச்சு.
ஆயிட்டு. ஆமா, 3 வருஷம் ஆயிடுச்சு.
சேனலுக்கே 3 வயசு ஆயிட்டு.
ஆமா, அதெல்லாம் நாங்க சேர்த்து சந்தோஷமா இருக்கோம்.
ஊதுறா ஊதுறா.
சுடு சுடு சுடு.
பார்த்துடுறா.
சுடுண்டி.
ம்.
வந்துருச்சு வந்துருச்சு.
அதை எடுத்து ஓரமாக வச்சிருவோம்.
வெட்டுங்க எல்லாம் நீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டில் வந்து குழம்பு தூள் தான் கேட்டிருந்தீங்க. குழம்பு தூள் தயார் பண்ணி நாங்கள் கொடுத்தோம். விறகடுப்புலேயே வந்து வறுத்து அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். திரும்ப திரும்ப வந்து அமலா உங்கள் மாமி மசாலா வந்து நல்லா இருக்குது, திரும்ப நாங்கள் வந்து என்னென்ன பொருள் கேட்குறோம்னு நீங்கள் அனைத்து பேரும் வீடியோ பார்க்குற நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க. நாங்கள் 30 பொருள் இன்ன வரைக்கும் வந்து தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வாங்கினதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்ம மன்னை மாமி மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குது. நம்ம உள்ளூரில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு 15 நாடு வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்குது. இந்த மன்னை மாமி மசாலாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி வந்து நம்ம மன்னை மாமி மசாலாவுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் என்ன சொன்னதுன்னா, உங்கள் வீட்டுக்கு வரணும்க்கா, மாமி கையால் சமைச்சு சாப்பிட்ணும், உங்கள் எல்லாரு கூடயும் சேர்த்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. திடீர்னு நாங்கள் யோசிச்சது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு வர முடியாதவங்களுக்கு கூட நம்ம மாமி கையால் ரெடி பண்ணுற மசாலா வந்துட்டு நம்ம கொடுக்குறப்ப எல்லார் வீட்டுக்குமே அது போய் சேரும், எல்லாருமே சமைச்சு சாப்பிடுவாங்கன்ட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப எந்த பிளானுமே இல்லாமல் மாமிகிட்ட வந்து சொன்னோம். மாமி சொன்ன உடனே மசாலாவுக்கு அது என்னென்ன தேவைங்கிறது எழுதி கொடுத்தாங்க. வாங்கி குழம்பு தூள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து ஒன்று ஒன்றா இப்போ வந்துட்டு ஒரு 30 வகையான மசாலா பொருட்கள் கொடுக்குறோம். இது எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து இதை அரைச்சி கொடுங்கக்கா, இதை அரைச்சி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்ட பொருளாக தான், எங்கள் கிராமத்தில் கிடைக்கக்கூடிய பொருளாக தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் தொடர்ந்து வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம வந்து மன்னை மாமி மசாலா ஸ்டார்ட் பண்ணி இப்போ 8 மாதம் ஆகுது. நம்ம மன்னை மாமி மசாலா ஸ்டார்ட் பண்ணி 8 மாதம் ஆகுது. இந்த 8 மாசத்துல வந்துட்டு இப்போ நம்ம 5000 ஆர்டர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இதுவே எங்களுக்கு வந்துட்டு இந்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் 2500 இருந்தது, டக்குன்னு 5000 வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால தான் நம்ம எங்களை எல்லாரும் அக்கா கூட மாமி கூட எல்லாரோடையும் சேர்ந்து பசங்களோட நம்ம கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துருக்கோம். நீங்கள் வந்துட்டு இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ எவ்வளோ சுத்தமாக அந்த மசாலா பொருட்கள் டேஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரியே கடைசி வரைக்கும் வந்துட்டு நாங்கள் வந்து கொடுப்போம். எங்கள் மேலே முழு நம்பிக்கை வச்சு இங்கே ஊரில் இருக்கிறவங்களும் சரி, வெளியூர் நாட்டில் இருக்கிறவங்களும் சரி, எங்கள் மேலே அக்கா எங்கள் குடும்பத்து மேலே உள்ள நம்பிக்கையில தான் மசாலா பொருள் எல்லாமே நம்பி வாங்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து தொடர்ந்து
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப
சப்போர்ட்
நன்றி.
நன்றி.
பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.